அரசியல் Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
ஆமா கோகுல், இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்?
seeman அவர்கள் எப்பவுமே மக்களுக்காக மக்களை நம்பி தேர்தல் களத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறது அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயம். எந்த தேர்தலையுமே பிற கட்சிகள் கூட கூட்டணிக்கு கூட போகாம தனித்து நிற்பாங்க. தேர்தல் வியூகம் அவர்களே நாம் தமிழர் கட்சியை அமைத்துக் கொண்டு களத்துல நிற்பாங்க.
ஆமா,
ஆனா பிற கட்சிகள் அப்படி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. பல கோடிகளை கொட்டி தேர்தல் பணி செய்வதற்காக தேர்தல் வியூகர்களை அமைத்து தான் அவர்கள் தேர்தலே களம் காணுவாங்க.
நிச்சயமா.
ஸோ அப்படியாக இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கான தேர்தல் பணிகளை செய்வதற்கான அந்த வியூக அமைப்புகளிடம் அவர்கள் வந்து ஒப்பந்தம் போட்டு அவர்கள் வேலையை தொடங்கிறதுக்காக தகவல் வெளியாக இருக்கு. அது குறித்து நாம் அந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம் மகா.
அப்படியா கோகுல்? சரி, யார் யாரு எந்தெந்த நிறுவனத்தோட இந்த வியூகங்களை வகுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நிச்சயமா இப்போ நம்ம முதலே சொன்ன மாதிரி seeman அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தொகுதிக்கு இத்தனை கோடிகள் செலவு பண்ணலாம், இத்தனை லட்சங்கள் செலவு பண்ணலான்னு சொன்னாலும் அதை விட குறைவான தொகையில தான் செலவு செய்து தான் தேர்தல் சந்திக்கிறாங்க.
ஆமா,
அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயமே. ரொம்ப டிரான்ஸ்பரண்டா வெளிப்படையா நாம் தமிழர் கட்சியினுடைய வியூகம்ன்றது மக்களுக்கே தெரியும்.
நிச்சயமா
மக்கள் பிரச்சனைகள் எடுத்து பேசுவாங்க, மக்கள்கிட்ட நேரடியாக கொள்கைகளை சொல்றாங்க, வாக்குகளை சேகரிக்கிறாங்க. ஆனா பிற கட்சிகள் இப்படி பண்றாங்கும் போது நிச்சயமா கிடையாது. ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு கேம்பெயின் முறைகளை வந்து புதுசு புதுசாக உருவாக்குவாங்க. டிஜிட்டல் முறையில் பல பல கோடிகளை கொட்டி குவித்து விளம்பரங்களை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ப்பாங்க.
நிச்சயமா.
இப்படியாகத்தான் தேர்தல் அணுகுவாங்க.
ஆமா, அந்த அது பல கட்சிகளுடைய பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த I T wing அப்படின்றது தான் வந்து அந்த கட்சியே செயல்படுத்தக்கூடிய ஒரு ரோபோ மாதிரி இருக்கும் அப்படின்னு.
நிச்சயமா நாம் தமிழர் ஐடி விங் இருப்பாங்க, தன்னார்வமா அவர்களே வந்து பணி செய்வாங்க. அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்தது கிடையாது. இப்போ வந்து திமுக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகமாக பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு கட்சி. குறிப்பா கடந்த முறை பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஐபேக் நிறுவனம் திமுகவுக்கு வேலை பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில். அதற்கு மட்டும் முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் கொடுத்ததாக ஒரு தகவல் கிட்டத்தட்ட அனைத்து ஊடகங்களுமே தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியான ஒன்று தான்.
ஆமா, வெளியானது. ஆமா
அப்போ இந்த முறை அவர்கள் வந்து எந்த நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷோ டைம் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கம்பெனி கிட்ட தான். ஸோ இவர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம ஆந்திராவில் சமீபத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
ஆமா,
ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தோத்துட்டு திருப்பி சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றார் இல்லைங்களா? அந்த கேம்பெயினில் பின்னாடி பேக் போனாக ஒர்க் பண்ண கம்பெனி தான் ஷோ டைம் அப்படின்றவங்க. மேலும் மகாராஷ்டிரா தேர்தலையும் இவர்கள் முக்கியமான பங்காற்றியிருக்காங்க. அந்த வெற்றி தோல்வியை தீர்மானித்தது இவர்களுடைய பங்கு பெருசா இருக்குன்றதை சொல்றாங்க. ஸோ அந்த நிறுவனத்தோட தான் திமுக இப்போ டைப் பண்ணியிருக்காங்க வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு.
அவங்களுடைய வெற்றி வியூகம் வந்து பெரிய அளவுல இருந்ததால சரி இவங்களோட நம்ம கை கோத்தோம்னா இந்த தடவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நம்ம பெரிய அளவுல வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு பேராசையால அந்த நிறுவனத்தை மாத்தி இப்ப ஷோ டைம் அப்படின்ற நிறுவனத்தோட அவங்க வந்து வியூகம் மேற்கொண்டிருக்காங்க.
நிச்சயம் நிச்சயமா.
அப்படி தானே சொல்றீங்க?
இப்போ இது ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக அவங்களோட பங்குக்கு ஒரு நிறுவனத்தோட டைப் வச்சிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க மகா.
ஆமா, என்னன்னா ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து சுனில் அப்படின்ற ஒருத்தருடைய நிறுவனத்தின் மூலியமா வந்து தேர்தல் வியூகத்தை வகுத்து அவங்க வந்து போட்டியிட்டாங்க. ஆனா அது அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து கை கொடுக்கல. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஏடிஎம்கே வென்றே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அதனால வெற்றியை கொடுக்கக்கூடிய நிறுவனமா நமக்கு கை கூடணும் அப்படின்றதால டிஎம்கே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாரை பயன்படுத்தினாங்களோ அவங்கள பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐபேக் நிறுவனத்தை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தேர்தல் வியூகத்துக்காக. ஐபேக் நிறுவனத்துல ஃபர்ஸ்ட் பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்தாங்க. ஆனா இப்போ தற்போது பாத்தீங்கன்னா அந்த ஐபேக் நிறுவனத்துல வந்து பிரசாந்த் கிஷோர் இல்ல. ஆனா அந்த ஐபேக் நிறுவனத்தை நம்ம பயன்படுத்தணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிஎம்கே வெற்றி பெற்ற மாதிரி நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்றலாம் அப்படின்ற ஒரு தேர்தல் வியூகத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஏடிஎம்கே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ஐபேக் நிறுவனத்தோட தேர்தல் வியூகம் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்காதா செய்திகள் வந்து சொல்லப்படுது கோகுல்.
கூடுதலா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இவங்க தான் வந்து அதிரடியா கட்சி ஆரம்பிச்சுட்டு அமைதியா வீட்டில் உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆமா
ஸோ இவர்கள் வந்து இப்போ முன்னாடி வச்சிருக்கக்கூடிய அந்த தேர்தல் வியூகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி.
ஆமா,
இவரும் கிட்டத்தட்ட அனைவரும் தெரிஞ்ச ஒருத்தர் தான். சொல்லப்போனால் கடந்த காலங்களில் பாமகவுக்கு வேலை பார்த்துருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை மிகப்பெரிய அளவில் மார்க்கெட்டிங் பண்ணது இவர் தான். கிட்டத்தட்ட பாமகவுக்கு ஒரு ஒரு பிராண்ட் வேல்யூ ஏற்றி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அந்த நபர் தான் வந்து விஜய்க்கு இப்போ பேக் போனா இருந்து இந்த அரசியல் முடிவுகள்லாம் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கு.
நிச்சயமா அந்த விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டுல ஸ்கிரிப்ட் எழுதினது முதற்கொண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி போய் ஆளுநரை சந்திச்சார் இல்லையா, அது வரைக்கும் விஜய வழி நடத்தக்கூடியது இந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
நிச்சயமா இப்போ நம்ம இதெல்லாம் சொல்றதுக்கான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறவங்க அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இயல்பா அவர்கள் செய்யறதா இல்லை திட்டம் போட்டு ஒரு நாடகம் போல அரங்கேற்றுவதா அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிந்து கொள்ளணும்.
ஆமா
இப்போ நாம பார்க்கக்கூடிய தலைவர்களுடைய முகம் தலைவர்களாக இருப்பது இல்லை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் இதை செய்தாரா அப்படின்னு நம்ம வியந்து பார்த்துட்டு இருக்கிற சூழல்ல அது அவர் செய்யலப்பா, இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க செய்தோம் அப்படிங்கிற மாதிரி போகும்பொழுது அரசியலே ஒரு நாடக மேடையா வந்து மாறிடுது. இப்போ இந்த இடத்துல நம்ம நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் ரொம்ப உற்று நோக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிராண்ட் வேல்யூ ஏற்றுறதுக்கு ஒரு கம்பெனி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்றதுக்கு ஒரு கம்பெனி, இந்த மாதிரி பண்ணாம இயல்பா மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை பேசி அரசியல் பண்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மேலதான் எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்களை யாரோ இயக்குறாங்கன்ற ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க.
ஆமா ஆமா
அது எந்த அளவிற்கு வந்து கேலியான ஒன்றுன்னு நம்ம பார்க்கணும்.
ஆமா கோகுல், இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இந்த கதையெல்லாம் சொல்லும் போது எனக்கு எப்படி இருக்குன்னா அந்த எல்கேஜி படம் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரியான சூழல் தான் இப்ப வந்து தமிழகத்துல வந்து அரசியல் களத்துல வந்து நிலவிட்டு இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் வந்து என்ன ஸ்டாண்ட்ல இருக்காருன்னா, என்னதான் ஐடி விங்க வச்சு செயல்பட்டாலும் சரி, யாருடைய பேச்சை கேட்டு செயல்பட்டாலும் சரி, தீர்ப்பளிக்கக்கூடியது யாரு? மக்கள். அவங்க பாக்குறாங்க இல்லையா, களத்துல நின்று போராடக்கூடிய தலைவன் யாரு, இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் மூலியமா வந்து ஃபேமஸ் ஆகிற தலைவர் யாரு அப்படின்றத வந்து மக்களால நிச்சயமா கணிக்க முடியும் இல்லையா? அதை ஒண்ணு மட்டுமே தான், மக்களுடைய நம்பிக்கை ஒண்ணு மட்டுமே தான் வந்து சீமானவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஐடி விங்கா வச்சிருக்காரு அப்படின்னு தான் கோகுல் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா இப்போ சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு தலைவர் எடுக்கக்கூடிய தன்னிச்சையான முடிவுகள், சுயமா சிந்திச்சு அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் மக்கள் மத்தியில போய் சேரும் அதிகபட்சமா. குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் இந்த தேதியில இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க, எடப்பாடி அவர்கள் இந்த விஷயத்தை பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது அவர்கள் சுயமா அதை பேசினார்களா இல்லை பின்னால் இருந்து ஒருவர் இயக்கினார்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆஹ் நீங்க சொன்ன ஒண்ணுதான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இப்ப கூட நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த ஐடி விங்கு, இந்த வியூகம், தேர்தல் வியூகம்லாம், இந்த யார் அந்த சார் அப்படின்ட்டு இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து அதை கையில எடுத்திருக்கு. தெரு தெருவா போஸ்டர் ஒட்டுறாங்க. சமூக வலைத்தளங்கள் முழுக்க அதிமுகவினுடைய ஐடி விங் முழுக்க வந்து யார் அந்த சார் அப்படின்ற அந்த போஸ்ட் தான் வந்து இன்னைக்கு அதிக அளவுல போஸ்ட் ஆயிருக்கு. இதுவும் அந்த தேர்தல் வியூகத்தால் உருவாக்கப்பட்டது தான். ஏன்னா ஏற்கனவே அதிமுக வந்து தூங்கிட்டு இருக்கு நீண்ட காலமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க இல்லையா, எதிர்கட்சிகளா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும். அதனால அவங்களெல்லாம் ஈர்க்கக்கூடிய வகையில, எல்லாருடைய கவனத்தையும் கவரக்கூடிய வகையில வந்து யார் அந்த சார் அப்படின்ற அந்த போஸ்டை உருவாக்கி நீங்க அதை பெ பெருது பெரிதாக்கும் போது உங்களுக்கு நிச்சயமா வந்து இது தேர்தலில் கை கொடுக்கும் அப்படின்னு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஐடி விங் தான் கோகுல் வந்து ஏ ஏடிஎம்கேவை இயக்குது.
நிச்சயமா அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அது அந்த கட்சியினரே செய்து கொள்ளும் போது அது தவறாக மாறப்போறது இல்லை. ஆனால் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அந்த தலைவர் சுயமா சிந்திச்சு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. மேலும் தேர்தல் காலத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம முதலே பார்த்த மாதிரி ஒரு டிராமா பண்ற மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா
இயல்பா மக்களுக்கு யதார்த்தமான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் சொல்ல போனா ஒரு தலைவன் அப்படிங்கிறவங்க மக்களால் எளிமையாக அணுகக்கூடிய ஒரு இடத்துலையும் வந்து இவர்கள் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்ணக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது அந்த தலைவனை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மக்கள்கிட்ட சேர விட மாட்டாங்க. அவர்களை வந்து பார்ப்பதே கடினம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அப்பதான் அவர் ஏதோ ஒரு பெரிய தலைவர் மாதிரி கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்றதுக்காக.
ஆமா ஆமா
ஆனா நீங்க naam tamizhar katchi எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா seeman அவர்கள் ரொம்ப இயல்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் பயணிப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய எளிய மக்களையும் பார்ப்பாங்க. முக்கியமா அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க. இப்ப இந்த ஒரு குணமே போதும் எந்த அளவிற்கு வந்து அவர்கள் சுயமா செயல்படுறாங்க அப்படிங்கிறது. இப்போ நீங்க பின்னாடி இருந்து ஒரு நபர் இயக்குறாங்க அப்படிங்கும்போது பத்திரிகையாளர் சந்திக்க முடியுமான்னு நிச்சயமா முடியாது.
நிச்சயமா கோகுல். ஆமா ஆமா
ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை பேட்டி கொடுத்திருப்பாங்க, எத்தனை கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில பேட்டிகளுக்கான கேள்விகள்லாம் இவர்களே எழுதி கொடுத்து முன்னாடியே ட்ரையல்லாம் பார்த்து சொல்றதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ நீங்க seeman அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையிலே ஒரு பேட்டி கொடுப்பாங்க, சாயங்காலம் ஒரு பேட்டி கொடுப்பாங்க. இந்த கேள்விகள் எல்லாமே எதிர்த்தரப்புல இருந்து வர்ற கேள்விகளா இருக்கும்.
ஆமா ஆமா
இவர்களுக்கு சாதகமா ஒரு கேள்வியுமே வராது. ஸோ இப்படி எல்லாம் களத்திலிருந்து மேலே வரக்கூடிய ஒரு தலைவராக நீங்க இருக்கணும்னா உங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இயக்குனாங்கன்னா சரியா வராது. நீங்க சுயமா இயங்கணும். அதை தான் seeman அவர்கள் சுயமா இயங்கிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம நெ- நிறைவா சொல்ல முடியும் மகா.
நிச்சயமா கோகுல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல இந்த மாய உலகம்லாம் யாருக்குமே நிச்சயமா கை கொடுக்காது. மக்களோட மக்களா நின்னு மக்கள் பிரச்சனையை அனுதினமும் யாரு பேசி தீர்த்து க தீர்த்து வைக்கிறாங்களோ அதுதான் வந்து நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றிக்கு வந்து ம கை கொடுக்கும் அப்படின்றதுதான் கோகுல் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
சரி கோகுல், எல்லா மற்ற கட்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் வியூகத்தை உருவாக்கக்கூடிய அந்த நிறுவனத்தோட டைப் பண்ணிக்கிறாங்கல்ல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய தலைவரா இருக்காரு. நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி ஒரு நிறுவன நிறுவனத்தோட அவர் வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாரு அப்படின்னா நிச்சயமா அது வெற்றிக்கான ஒரு வழியா தான் இருக்கும். ஆனா சீமான் ஏன் இந்த வியூகத்தை கையில எடுக்காம இருக்காரு கோகுல்?
நம்ம இந்த காணொலியில முதல்லயே பார்த்தோம், சுயமா சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி இருக்கும்பொழுது அவர்களை இயக்கக்கூடிய ஒரு பின்னணியிலிருந்து பண்ணக்கூடிய நபரை சீமான் விரும்புவதில்லை அப்படிங்கிறது ஒன்றா இருந்தாலும், அதையும் தாண்டி இவர்கள்லாம் சும்மா வேலை பார்க்க மாட்டாங்க. கட்சியினுடைய முழு கட்டுப்பாட்டையும் அவர்கள் எடுத்துப்பாங்க. எந்த தொகுதியில யாரை வேட்பாளராக போடணும், அவருடைய பின்னணி என்ன, இது எல்லாமே அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய வேலையை மட்டும் செய்யாம அந்த நபரோட நேரடி தொடர்புல இவர்கள் வந்து இருப்பாங்க. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே வெளியிருந்து ஒருத்தவங்களை ஊடுருவக்கூடிய செயல்பாடாக தான் இருக்கும். அதை நாம் தமிழர் கட்சி அனுமதிப்பு இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு தெரியுது. மாறாக இவர்கள் வந்து கோடி கோடியா பணம் வாங்கிட்டு ஒரு தொழில் மாதிரி அரசியலை பண்ணக்கூடிய நபர்கள்.
ஆமா
அப்ப அரசியல் என்பது மக்கள் சேவை, அது தொழில் கிடையாதுங்கிற கொள்கை தான் நாம் தமிழர் கட்சியோடது. இப்ப இவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு கூட போய் டைப் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அது கொள்கைக்கும் மாறான ஒன்றாக போயிடும். இன்னொன்று, தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கக்கூடிய அந்த தொகை தான் தேர்தலுக்கு செலவு செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி அதை விட குறைவாக செலவு செய்யக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் இருக்கு. அப்ப இவர்கள் கேட்கக்கூடிய இந்த முன்னூத்தி எண்பது கோடி ஐநூறு கோடிலாம் கொடுக்குற இடத்துலையும் இவர்கள் இல்லை.
ஆமா
இப்படி பல காரணங்கள் இருக்கு.
நிச்சயமா.
இருந்தாலும் இந்த விஷயத்தையே ஒரு ஸ்ட்ராட்டஜியா, இதையே ஒரு ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை மாத்தி மக்கள் மன்றத்துல வெற்றி பெற்று வழிநடக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் மகா.
ஆமா கோகுல், நீங்க சொன்ன மாதிரி பல தேர்தல்கள்ல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து அந்த பிரச்சாரத்துக்கு பெரிய அளவுல எல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. இந்த டிஎம்கே எல்லாம் செலவு பண்ற மாதிரி ஆட்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருநூறு ஊபிஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் பணத்தெல்லாம் கொடுத்து செலவு பண்ணாம தானா சேர்ந்த கூட்டமா தான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்று வரைக்கும் மக்களுடைய திரள் வந்து இருந்து வருது. இதே களம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சிக்காக மக்கள் தானாக கூடுவார்கள் அப்படின்றத நம்ம நம்பலாம் கோகுல். இதே மாதிரி மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நன்றி. நான் உங்கள் கோகுல்.